இசைஞானிக்கு அரசு விழா! முதலமைச்சரே அறிவிச்சுட்டாரு. அசுர வேகத்தில் ஏற்பாடுகள்! எப்போது தெரியுமா? இசைஞானி இளையராஜா தமிழ் சினிமாவின் அடையாளமாக மட்டும் இல்லாமல், இந்திய இசையின் அடையாளமாக உலகம் முழுவதும் ஓங்கி நிற்கிறார். கடந்த எட்டாம் தேதி லண்டனில் சிம்பொனியை அரங்கேற்றம் செய்தார். இது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது மட்டும் இல்லாமல், தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அமைந்தது. இந்நிலையில் இசைஞானிக்கு அரசு விழா நடத்தப்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது அவரது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. இசைஞானி இளையராஜா கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவில் இசையமைப்பாளராக உள்ளார். இவர் இதுவரை ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான படங்களுக்கு இசையமைத்து கொடுத்துள்ளார். இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறியதாவது: அரை நூற்றாண்டு கால திரை இசை பயணத்தை அரசின் சார்பில் கொண்டாட முடிவெடுத்துள்ளோம்.
இறைவனுடைய அருளால் அனு முதல்வர் வந்து அரசு மரியாதையோடு என்னை வரவேற்றது எனக்கு மிகவும் நெஞ்சத்தை நெகிழ வைக்கிறது. முதல்வர் ம அரசு மரியாதையோடு வ வரவேற்றதைப் போலவே தமிழக மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்தி கொண்டிருப்பது, வ வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமை.
ராஜ்யத்தில் வாழும் ரசிகர்களின் பங்கேற்பாடு இந்த விழா சிறக்கும் என பதிவிட்டுள்ளார். இது இசைஞானி ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. மேலும் இந்த அரசு விழா இசைஞானியின் பிறந்த நாளான ஜூன் இரண்டாம் தேதி நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. இது போன்ற சினிமா அப்டேட்டை தெரிந்து கொள்ள நமது தமிழ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.